ஆக்சுவலி என்னன்னா, இவனை எழுப்பிட்டு நான் ரெடி ஆகணுன்றதுனால நான் ரெடி ஆகுறதுக்காக போயிட்டேன்.
ஆமா,
இவன் வந்து திருப்பி கவுந்து படுத்து தூங்குவான்னு எனக்கு என்ன தெரியும்?
தூங்குறானா? ஏழு மணிக்கு அப்படி என்னடா உனக்கு தூக்கம்?
எங்களுக்காக வந்து மிஸ்டர் தனுஷ் அவர் வந்து அங்க வெயிட் பண்ணிருக்காரு.
ஓ தனுஷா,
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
இப்போ டக்கு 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 டக்குன்னு எக்ஸ்பிரஷனை மாத்தின்னு இருக்கா. அவரும் பட்டு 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 பட்டுன்னு எடுத்துன்னு இருக்காரு.
நல்லா இல்ல. அதை விட இது நல்லா இல்ல.
இந்த மாதிரி காஸ்ட்லியான கஸ்டமர்ஸ்க்குலாம் காஃபி தான்.
பின்னாடி பாத்தீங்களா,
திரிசா திரிசா திரிசா, ஐயோ.
Oh no.
எங்களோட ஷாப்பிங்க்கு த்ரிஷா வந்திருக்காங்க.
கண்மணி நெஞ்சில் வீசும் தென்றலி, காதல் பொங்கும் பொன்மணி, என் வாழ்வில் வந்த மின்மினி.
Hello, hi, welcome to AswathinKanmani YouTube channel. என்ன ஒரு அற்புதமான லுக்கா இருக்கு பாத்தீங்களா?
எஸ், என்ன காலையிலேயே வந்து இன்னைக்கு கிளம்பி எங்க போயிட்டு இருக்கோம் இப்படிலாம் ட்ரெஸ் அப் பண்ணிட்டு?
ஸோ இன்னைக்கு வந்து நாளைக்கு பொங்கலா?
நாளைக்கு பொங்கல், இன்னைக்கு போகி.
நாளைக்கு
ஸோ இந்த vlog எப்போ வரும் அப்படின்றது எங்களுக்கு தெரியல.
ஆமா தெரியாது.
பட் ஆனால் wishing you all happy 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 Bhogi. And நாளைக்கு வந்து திருப்பி vlog எடுத்து உங்களுக்கு பொங்கல் விஷயம் சொல்றேன்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
எஸ், ஸோ நாளைக்கு பொங்கல். நாளைக்கு பொங்கலுக்கான ஷூட்டு நாங்கள் வந்து இன்னைக்கு தான் பண்ண போகிறோம்.
யா,
ஸோ எப்பவுமே எல்லாமே நாங்கள் கடைசி நிமிஷத்துல பண்ணுறதா எங்களோட டேலண்ட்டு,
ஸ்டைல்.
நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்.
ஸ்டைல் வேற. ஸோ அதுக்கு தான் அந்த ஷூட்காக நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கிளம்ப வேண்டியது. அஸ்வத் வந்து தூங்கி எந்திரிக்காத காரணம்.
அஸ்வத் தூங்கி எந்திரிக்கவா?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
ஆ
இவ வந்து என்ன பண்ணா, ஏழு மணிக்கு வந்து என்னை வந்து எழுப்புனான். நான் சொன்னேன் ஏழரை மணிக்கு என்னை எழுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவ்வளவுதான். மேடம் வந்து நல்லா எழுப்பி கிழிச்சாங்க. ரெடி ஆகுறா ரெடி ஆகுறா இவ பிளான் போட்டா.
ஏங்க நான் வந்து அடப்பாவி அடப்பாவி
ஓகே, இவ ரெடி ஆகிறதுக்கு லேட் ஆகும், அதனால இவனை வந்து இது பண்ணலாம்.
அடப்பாவி, நீ அவ்வளோ டீப் ஸ்லீப்ல இருக்க. நான் வந்து எழுப்புனேன், ஓகேடி.
ஏன்னா நான் காலையில தாண்டி தூங்குனேனே.
ஆக்சுவலி என்னன்னா, இவனை எழுப்பிட்டு நான் ரெடி ஆகணுன்றதுனால நான் ரெடி ஆகுறதுக்காக போயிட்டேன்.
ஆமா,
இவன் வந்து திருப்பி கவுந்து படுத்து தூங்குவான்னு எனக்கு என்ன தெரியும்?
தூங்குறானா? ஏழு மணிக்கு அப்படி என்னடா உனக்கு தூக்கம்?
ஸோ
நானே காலைல தான் தூங்குனேங்க. நைட்லாம் வந்து தூக்கமே வரல எனக்கு. நேற்று மத்தியானம் தூங்கி தொலைச்சிட்டேன், அதனால நைட்டு தூக்கம் வரல.
ஓகே, ஸோ அதுதான் விஷயம். நாங்கள் வந்து இப்போ ஷூட்டுக்கு போயிட்டு இருக்கோம்.
ஸோ எங்க எந்த இடத்துக்கு போறோம்?
தர்ஷன் சித்ரா.
தர்ஷன் இல்லடி, அது தக்ஷின்.
தர்ஷா.
தர்ஷா, தர்ஷா குப்தா.
தர்ஷன் சித்ரா.
தக்ஷின் சித்ரா.
தக்ஷன் சித்ரா.
தக் தக்ஷின் சித்ரா.
தக்ஷன் சித்ரா.
யா, ஆக்சுவலா தக்ஷின் சித்ரா வந்து எனக்கு நிறைய மெமரிஸ் இருக்கு.
இப்ப இது இத்தனை தேவதானா?
ஏன்னா வந்து என்னுடைய ஸ்கூல் நான் படிக்கும்போது வந்து, நான் லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போதுன்னு நினைக்கிறேன், எங்களை வந்து அங்கதாங்க கூப்பிட்டு போனாங்க. எங்க ஸ்கூல் அந்த மாதிரி ஒரு ஸ்கூலு.
நான் அப்படி.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இப்போ வந்து எங்களுக்காக வந்து மிஸ்டர் தனுஷ் அவர் வந்து அங்க வெயிட் பண்ணிருக்காரு.
ஓ தனுஷா,
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
தனுஷ் போட்டோகிராஃபி கரெக்டா?
கரெக்ட்.
தனுஷ் அவர் வந்து சூப்பரான ஒரு அமேசிங்கான ஃபோட்டோகிராஃபர். அவர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா,
ஸோ நாங்கள் ஃபர்ஸ்ட் போயிட்டு அவரை பிக்கப் பண்ணிட்டு அங்கேருந்து தக்ஷின் சித்ரா போயிட்டு அங்கே வந்து ஃபோட்டோ ஷூட்டை முடிச்சுட்டு அந்த ஃபோட்டோ ஷூட்டோட இதெல்லாம் நாளைக்கு வந்து ரிலீஸ் பண்ணி, ஆக்சுவலாக இந்த vlog வரதுக்கு முன்னாடியே அந்த இது ரிலீஸ் ஆயிரும். இது அந்த ஃபோட்டோ ஷூட் ரிலீஸ் ஆயிரும்.
போட்டோ ஷூட்டோட ரீல்ஸ் எல்லாம்.
இப்போதான் கொஞ்சம் ப்ரொடக்டிவா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கோம் இந்த ஜனவரியை. பார்ப்போம்.
Let's see.
யா, ஜான்வரியில வந்து உங்களுக்கான ரெசல்யூஷன் என்ன அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்க மறக்காம.
Okay.
Anyways, நாங்க இங்கேருந்து போயிட்டு இருக்கோம்ல, நாங்க போயிட்டு தனுஷ் அவரை பிக்கப் பண்ணிட்டு தக்ஷின் சித்ரா ரீச் ஆயிட்டு நாங்க திருப்பி இந்த vlog continue பண்றோம்.
Yeah.
Okay, see you guys, stay tuned. ஆக்சுவலாக கண்மணியோட ஃபாரினர் ஃபேன்ஸு ரொம்ப அழகா இருக்கிறார்கள். இன்னைக்கு பொங்கல் அப்படின்றதுனால இந்த மாதிரி சில பல ஷோஸ்கள்லாம் வந்து இருக்கு.
நிறைய டைம் கூட இருக்கு. கொசுன்னு ஒண்ணு சொன்னியே, வீட்ல நிறைய கொசு இருக்கு. அரிய வகை
ஏய்
மூட்டை பூச்சியை சுலோகமாக கொள்ளும் நவீன மிஷின்.
அடி பாவி, அதிலடி இது. ஸோ நிறைய கடைகள். தனுஷ் bro hi. இன்னைக்கு ஃபோட்டோ ஷூட் பண்றதுக்காக தனுஷ் ப்ரோ கடத்தி கூப்பிட்டு வந்துட்டோம். டான்ஸா? தீவிரமாக ஃபோட்டோ ஷூட் செய்து கொண்டிருக்கும் நம்மளுடைய தனுஷ் ப்ரோ அண்ட் கண்மணி. இப்போ டக்கு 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 டக்குன்னு எக்ஸ்பிரஷனை மாற்றின்னு இருக்கா. அவரும் பட்டு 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 பட்டுன்னு எடுத்துன்னு இருக்காரு. யா, ஆல்மோஸ்ட் முடிக்க போகிறோம் தக்ஷின் சித்ரால.
நல்லா இல்ல. அதை விட இது நல்லா இல்ல.
ஓகே, ஸோ ஷூட்டை நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு எங்கே வந்திருக்கோம்?
சாம்கோ.
அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய சாம்க்கு வந்திருக்கோம். இப்போ வந்து என்ன மேட்டர்னா வந்து நாங்கள் சாப்பிட வேணாம், சாப்பிட்டா எங்கள் ட்ரெயினர் கண்டிப்பாக வந்து திட்டுவாப்புல. ஸோ அதனால நாங்கள் என்ன சாப்பிட போறோம்னா வெறும் சிக்கன் தான்.
அதே தான் டெய்லி சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அதை தான் டெய்லி சாப்பிட்றோம்.
ஒரு சேஞ்சுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து சிக்கன் சாப்பிடுறோம்.
ம்
நீ வந்து அதுக்கு ஃபீல் பண்ண கூடாது. இங்க பாரு எவ்வளவு நீ எங்க தெரியல வீடியோல.
Is it?
மக்கள்லாம் வந்து ஒரு பத்து வயசு கம்மி ஆயிடுச்சுன்றாங்க.
ஷையா இருக்கு.
ஓகே, வந்த உடனே சாப்பிடுவோம்.
யா,
நம்ம பசிக்குது ரொம்ப.
ரொம்ப பசிக்குதுல.
எப்படியோ ஷூட்லாம் முடிச்சிட்டோம்.
ஆனா இந்த டயட்ல இருக்கிறது ஒரு பெரிய டாஸ்க் என்ன தெரியுமா? இந்த ரெஸ்டாரண்ட்லாம் வந்துட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான விஷயங்கள் இருக்கும். ஆனா அது எல்லாத்தையும் வந்து கட்டுப்படுத்தி சாப்பிட்றது தான் வந்து பெரிய டாஸ்க்.
யா
ஸோ யா, சாப்பிட்டு முடிச்சுட்டு
ஓகே, வந்த உடனே சாப்பிட்டு பேசுகிறோம்.
காலையில எவ்வளோ ஒரு பிரகாசமான ஒரு முகம் இருந்தது. இப்போ டயர்ட்ல வந்து
மணி நாலு ஆயிடுச்சுங்க. இப்போதாங்க லஞ்சே சாப்பிட்றோம். வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறம் எங்கள் குழந்தைய பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து ஜிம்முக்கு போகணும்.
ஏய் என் ஷாப்பிங்.
ஆமாம், அப்புறம் ஷாப்பிங் வேறு இருக்குது. ஸோ ஷாப்பிங் முடிக்கணும். நாளைக்கு பொங்கல். நாளைக்கு என்ன பண்ணுறோம்? ஒன்றும் பெருசாக பண்ண போகிறது இல்லை, வீட்டில் இருக்க போகிறோம். அப்புறம் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு போகலான் இருக்கோம். ஸோ அதையும் காட்டுறோம். என்னது
என்னதுன்னா வந்து தீபாவளி பரிசு மாதிரி இது வந்து பொங்கல் பரிசு. நாங்கள் என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா, இனிமேல் Deepavali, Pongal, Christmas, New Year, Ramzan, கிம்ஜான் எல்லாத்துக்கும் வந்து வீட்டில் எல்லாருக்கும் ட்ரெஸ் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ ஆன்ட்டிக்கு வந்து சாரி, அங்கிளுக்கு வந்து ஷர்ட்.
என்ன பின்ன உன் பேரனோட ஃபர்ஸ்ட் பொங்கல்.
போய் படுத்துக்கோங்கடா தங்கம்.
ஆள
ஏய், ஏன் ரெண்டு சாரி?
வர மகாலட்சுமியில போயிட்டு வாங்கணும். ஆன்ட்டி வந்து சொல்லிட்டே இருந்தாங்க, இதை வந்து அங்கே போய் வாங்கணும்னு.
சூப்பர்.
இந்த கலர் நான் சூஸ் பண்ணேன், இதை அக்ஷத்
ஐயோ வாவ், வெரி நைஸ்.
நல்லா இருக்குல்ல?
சூப்பரா இருக்கு.
இது வந்து ஆன்ட்டி,
இது thank you.
ம்,
இந்த அஸ்வத் தான் சூஸ் பண்ணாங்க.
சூப்பர். பாத்தியா, நல்லா படி சொல்லப்படி, நல்லா படி.
பாக்குது ஆண்டி, பாக்குது பாரு வாங்கி.
HappyPongal. Thank you.
Pongal, thank you.
என்னம்மா
என்னது?
பொங்கல் பரிசு.
பொங்கல் பரிசு, பொங்கல் பரிசு.
பரிசா? யாத்ராக்கு மேட்ச்னா வாங்கிருக்கோம் நாங்க.
ஏய், யாத்ரா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா. Super super super. Wow, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்குடி சாமி.
மேட்சிங் மேட்சிங் வாங்கிட்டீங்களா?
கிளாப் பண்ணுமா? கிளாப் கிளாப் கிளாப். எப்படிமா கிளாப் பண்ணுவ? சாமி கிளாப் பண்ணு. Clap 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 clap.
பாக்கலாம் ரெண்டு ட்ரெஸ்ஸும்.
அழகு கலர்.
அஸ்வத் தான் எடுத்தான்.
அஸ்வத் எனக்கு உண்மையிலே இருந்தா அதனால தான் போட்டுருந்தேன். எல்லாமே நீட். அந்த ப்ளூ கால் இதாக இருக்கிறது, அதுவும் எனக்கு ரொம்ப இஷ்டம்.
ஆ
வாங்க வாங்க, நம்ம போட்டோ போட்டோ Okay,
இது நான்
இது நீ எடுத்துக்கோ.
இப்போ வந்து நம்ம ஜிஆர்டிக்கு வந்திருக்கோம். ஸோ கண்மணிக்கு இல்லை குட்டிக்கு ஏதாவது வாங்கலான்னு, என்ன வாங்கலாம், டைமண்டா கோல்டா அப்படின்றத பார்ப்போம். ஆக்சுவலாக நல்லா தான் இருக்கு. ம், நல்லா இருக்கு.
இதுல இருக்கிறது நல்லா இருந்துச்சா, அதுல நல்லா இருந்துச்சு?
இல்லை மேடம், ரெண்டுமே வேணா போட்டோ எடுத்துட்டு ரெண்டும் வச்சு வித்தியாசம் பாருங்க. ஏன்னா ரோஸ் கோல்டுனா நல்லா லுக்காக தெரியும்.
டைமண்டு
டைமண்ட் வாங்கினா டைமண்டா தான்.
நல்லா தான் இருக்கு. என்ன பண்றீங்க?
காஃபி.
காஃபி.
இந்த மாதிரி காஸ்ட்லியான கஸ்டமர்ஸ் எல்லாம் காஃபி தான்.
பின்னாடி பார்த்தீங்களா
திரிசா திரிசா திரிசா, ஐயோ.
எங்களோட ஷாப்பிங்க்கு த்ரிஷா வந்திருக்காங்க. சரி, ஆக்சுவலாக வந்து என்ன விஷயம் அப்படின்னா வந்து நாங்கள் ஜிஆர்டியில் போன வருஷம் வந்து ஒரு சீட்டு போட்டோம். அந்த சீட்டு வந்து இப்போ வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதனால வந்து இது வந்து யாருக்காக போட்டோம்னா த்ரூவுக்காக போட்டோம். ஆனால் இப்போ அவனுக்கு வாங்காம மேடம் வந்து டைமண்ட் நெக்லஸ் வாங்கின்னு இருக்காங்க.
ஆக்சுவலி எனக்கு ஒரு விஷயம் புரியல. நான் முன்னாடி கூட குட்டியா ஒரு டைமண்ட் டாலர் போட்டிருக்கேன். ஓகே, அப்புறம் இந்த மாதிரி குட்டியா ஒரு டைமண்ட் இது வந்துச்சு. இது எல்லாமே நீ கொடுத்த.
அதுவும் நான் தான் கொடுத்தேன்.
ஸோ என்னன்னா எல்லாமே எதிர்பாராம டைமண்ட் வருது. ஸோ டைமண்ட் வந்து எனக்கு வரதுக்கு ஆசைப்படுது போல. நான் கோல்டு தான் வாங்க ஆசைப்பட்டேன்.
வருது. பட் ஆனால் இருந்தாலும் த்ரிஷா அவங்க த்ரிஷா.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
சரி, ஓகே, பார்த்தாச்சு டிசைனு லாக் பண்ணிடலாமா?
அதாச்சும் பண்ணியாச்சு. அட்டகாசமான design.
Okay, happy Pongal madam. பாருங்க, பொங்கலுக்கு நான் கிஃப்ட் தரேன், எனக்கு தாங்க எதுவுமே தரல.
சரி வா, உனக்கு என்ன வேணுமா?
அப்போ பிளாட்டினம் பார்க்கலாம். வந்து ஒரு பிளான் போட்டோம். ஸோ நீங்களும் வந்து ஆக்சுவலாக இது ப்ரொமோஷன்லாம் இல்லை, நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு புது இயரில் புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணுங்க. ஓகே, ஸோ அக்காவுக்கு ஒரு டைமண்ட் நெக்லஸ் வாங்கியாச்சு.
டைமண்டுக்கு அடுத்தது என்ன இருக்கு?
அதுக்கப்புறம் என் உயிர் தான் இருக்கு. Thank you thank you. Happy வாங்க. கொஞ்சம் ஹாப்பியா? எப்படி இப்படி பேசுற?
இல்லைங்க, ஆக்சுவலா நான் நினைச்சு வந்தது என்ன தெரியுமா, சில்வர்ல ஏதாவது ஒன்று வாங்கணும்னு நினைச்சு வந்தேன். ஆனா வாங்கிருக்கிறது டைமண்ட். ஸோ என்ன இதுல இருந்து தெரிய வருதுன்னா, கம்மியா ஆசைப்பட்டா நிறைய கிடைக்கும். அதான் மோரல் ஆஃப் the story. எப்படி
எனக்கு எதுவும் கிடைக்கல இன்னும்.
வீட்டுக்கு வா.
ஆக்சுவலா இப்பதான் நாங்களே ஒன்று நோட்டீஸ் பண்ணோம். அது என்ன அப்படின்னா, இன்னைக்கு பதினஞ்சாம் தேதி. ஓகே, ஸோ ஃபிஃப்டீன்த்னால அதுவும் ஒரு அடிஷ்னல் இதுவாச்சு. ஆக்சுவலா இல்லம்மா, இன்னைக்கு வந்து ஃபிஃப்டீன்த்து.
பாத்தியா?
Wedding date date
Yeah date. So அதனால அதுவும் வந்து அமைஞ்சிருக்கு.
ஆல்மோஸ்ட்.
யா கிளம்பலாமா?
ம் அடுத்து எங்க போய் என்ன வாங்குறோம்?
வாங்க, அடுத்து வீட்டுக்கு போறோம், வாங்க. அதாவது அதுக்குள்ள அவசரம், பொங்கல் ஆரம்பிச்சிருச்சு. ஆனா
இருங்க ஒரு வாய் வச்சுக்கிறேன்.
இருடி,
இருங்க ஒரு வாய் வச்சுக்கிறேன்.
கடந்த டிசம்பர் ஒன்னாம் தேதியில இருந்து இன்னைக்கு ஜான் பிப்டீன்த் ஆகுது. நாற்பத்தஞ்சு நாள் கடும் விரதத்துக்கு அப்புறமா
சாதத்தை கண்ணுல பாக்குறோம்.
ரைஸே இப்பதாங்க பாக்குறோம். அப்பா எப்படி இருக்கு? பயங்கரமா. சாப்பிடவே இல்லை.
ஏமா ஏமா
டயட்ல இருந்து இருந்து வந்து இன்னைக்கு வந்து எங்க ட்ரெயினர் கிட்ட கெஞ்சி கூத்தாடி கேட்டு ஒரு சீட் டே வாங்கியிருக்கோம்.
இருந்தாலும் கடலமுத்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா.
ஸ்ட்ரிக்டா இல்லைன்னா உங்க முன்னால எல்லாம் உத்தியோகம் பார்க்க முடியுமா?
சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எங்க அம்மாவுடைய காலிஃபிளவர்,
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
ஐயோ
செமையா இருக்கா? சாம்பாரே செம்ம டேஸ்டா இருக்கு.
வா, இது செம்மையா இருக்கு.
எல்லாருக்கும் HappyPongal.
HappyPongal. மணி இப்போ வந்து almost twelve thirty one o'clock ஆக போகுது. இன்னைக்கு பொங்கல் எங்களுக்கு கிடையாது. அதனால வீட்டில் சிம்பிளாக யூஸ்வலாக நாங்கள் சாப்பிட்ற ஃபுட்டு தான் சாப்பிட்றோம். ஆனால் இது யூஸ்வல் ஃபுட் இல்லை, இதுதான் விருந்து.
எக்ஸ்ட்ரானரியா இருக்கு. இதுல என்ன விஷயம்னா, இப்ப வந்து பத்து வாட்டி போட்டு சாப்பிடுறதெல்லாம் கூட பண்ண முடியாது, லிமிட்டடா சாப்பிடணும். அதனால இப்ப இருக்கிறதே நம்ம நல்லா பொறுமையா ரசிச்சு அந்த மாதிரி சாப்பிடணும்.
யா வாழ்க்கையில வெயிட்டு மட்டும் போட்டுறாதீங்க. அப்படி போட்டீங்க அதோடய இருந்துருங்க. சிம்பு சார் சொல்கிற மாதிரி தான்,
<laughs>
ரொம்ப கஷ்டங்க.
அதை குறைக்கலாம். அது ஒரு பல மாசம் பல மாசம் ப்ராசஸ் கழிச்சு எல்லாம் குறைக்கலாம்.
ஒரு டெட்லைன் வச்சு குயிக்காக பண்ணுறோம்னா வந்து கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம்.
நல்லா ஸ்ட்ரிக்டான டயட்டில் இருக்கணும், ஹெல்த்தியான டயட்டில் இருக்கணும், ஒர்க் அவுட் பண்ணணும். சரி ஓகே, எனக்கு இதுக்கு மேலே வந்து பேசுறதுக்கு முடியல, நான் சாப்பிட்றேன்.
அதான் நம்ம சாப்பிடலாம்.
நான் உங்களை அப்புறம் வந்து சந்திக்கிறேன். ஸோ பொங்கல் சக்ஸஸ்ஃபுல்லி முடிஞ்சிருச்சு. அண்ட் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜிம்மில் இருக்கோம்.
Background music.
ஆக்சுவலாக சாப்பிட்டது எல்லாத்தையுமே வந்து கரைக்கணும்ல, அதனால நாங்கள் ஜிம்மில் இருக்கோம்.
எஸ், ஸோ இந்த வருஷம் எங்களுக்கு வந்து நியூ இயர், பொங்கல்,
எல்லாம் ஜிம்மில் தான் போயிருக்கு.
ஆமாம் அதான் சொல்லுவாங்க. எதுக்கு அப்படின்னா அடுத்த வருஷம் அதெல்லாம் பயங்கரமாக நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இந்த வருஷம் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. பட் it's nice, நல்லா போய்கிட்டு இருக்கு.
சக்ஸஸ்ஃபுல்லி முடிஞ்சிருச்சு பொங்கலும் சரி. அண்ட் எல்லாரும் கேட்டுன்னு இருக்கீங்க, டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து பயங்கரமாக இருக்குது, ஒரு சூப்பரான வெயிட் லாஸ் பண்ணியிருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அதுக்கான காரணம் சீட் பண்ணுறது இல்லை. இதோ நியூ இயர் பொங்கல் எல்லாமே ஜிம்மில் இருக்கும். அண்ட் இன்னைக்கு சீட் மீல் எடுத்தாலும் அதை கரைக்கிறதுக்காக வந்துட்டோம். அவ்வளோதான். ஸோ பாய் சொல்லிவிடு. எல்லாரும் சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். பாய் பாய். இன்னொரு vlogல உங்களை சந்திக்கிறேன். ஓகே.